போஸ்ட்மேனுக்கு என்னலாச்சு?
மாமா எப்படி மாமா இருக்க?
ஏல என்ன வெளிநாட்டுல இருந்து வந்த மாதிரி கேட்க? நீ இப்பதான்ல வெளியே போயிட்டு வந்த. இங்க பாரு, பேச்ச மாத்திரம் சொல்லல ஏன்ட்ட இருக்கக்கூடாது. போஸ்ட்மேனா என்ன பண்ண?
மாமா
என்ன மாமா ஓமானிட்டு அந்த பம்பாய்க்காரியை பார்த்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் போக்கும் சரியில்ல வரத்தும் சரியில்லடே. இங்க பாரு, இந்த காலை முறிக்கிறது, காதுக்குள்ள எறும்பு விடுறது, இந்த மாதிரி சித்து வேலையெல்லாம் என்கிட்ட பண்ணேன்னு வையேன்.
ஏன் மாமா ஊருக்கு போயிருவியா?
ஊருக்கு போவோம், ஊருக்கு அப்படியே ஊருக்கு போறா இருந்தாலும் பாம்பேக்காரியை கூட்டிட்டு போய் ரயில் ஏற்றி விட்டுட்டு தான் ஊருக்கே போகல. இந்த மாதிரில இந்த மாதிரி சேட்டையெல்லாம் என்கிட்ட பண்ணிட்டு இருந்தேன்னு வை, மாமா மாமாவா இருக்க மாட்டேன். ஆமா.
ஏன் மாமா கோமாக்கு போயிடுவேன் மாமா?
ஐயோ, எதுக்கு எடுத்தாலும் யாருக்கு மேல பேசுற? இல்ல உனக்கு வேணா அவளை பார்த்த உடனே காதல் அப்படியே பொத்துக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா அவளுக்கு ஒன்ன பார்த்த உடனே காதல் அப்படியே வரணும். அதுக்கு என்ன வழி உண்டுன்னு யோசிக்கல. வெங்காயம்.
மாமா நேற்று பார்க்க வச்சுட்டேன், இன்னைக்கும் எப்படியாவது பார்க்க வச்சிரும் மாமா.
என்ன மருமோன, நீங்க இரும்பா இல்ல பெருச்சாலியா?
இல்ல மாமா. அது இல்ல மாமா, தேளுதான். அம்மா அப்பா கோன் பிக்சர் பார்த்திருக்கியா?
अच्छा।
For love story. Dilwaniya Dulhania Le Jayenge picture பார்த்திருக்கியா?
Hmm.
100% love picture.
Sholay? Pure friendship subject. Three Idiots? Pure friendship subject.
Route மாறுது.
ஏப்பா தம்பி, என்னதான் பேசுறா?
ஒரு கிலோ புண்ணாக்கு வேணுங்க.
உன்கிட்ட கேட்டனா? என் மயங்கிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் குறுக்க வர? என்னப்பா சொல்றா?
மா அவளுக்கு வீட்டுக்குள்ளே போர் அடிக்குதாம்மா, என்ன ஊரை சுத்தி காட்ட சொல்றா.
ஆ ஆமாப்பா, அவ டவுன்ல இருந்த பிள்ளை நாலு இடத்துல அங்க இங்கன்னு சுத்தி திரிஞ்சிருப்பா. வீட்டுக்குள்ளேயே காலை கட்டி போட்ட மாதிரி கிடக்கால. காடு அருவி நீ சுத்தி காமிச்சிட்டு வா.
சரிம்மா வா.
அவன் என்னமோ பெரிய பாச பேசுற மாதிரி திருஷ்டி எல்லாம் வளைச்சி சுத்தி போடுறா. நான் ஹிந்தி பேசட்டுமா?
ஐயோ, என்னங்க எங்க இருக்கீங்க? அவனுக்கு என்னமோ ஆயி போச்சு, கோடாங்க கூப்பிடுங்க.
அவன் ரெண்டு ஹிந்தி படம் பேர் சொன்னா அந்த புள்ளையும் கூட்டிட்டு காட்டுக்கு அனுப்புறாவ. நான் 4 ஹிந்தி படம் பேர் சொன்னா மல்லா கடிச்சு விழுந்து உள்ளே எந்திரிச்சு ஓடுறான். என்னையா உலகம் இது? எல்லா ஊர்லயும் பெத்தவங்க புள்ளையில தான் நம்புறாங்க.
பருப்பு கடைமா, பருப்பு கடை, பருப்பு கடைஞ்சாச்சு. சோறு, தயிர், ரசம், குழம்பு, வடை எல்லாம் ஆக்கி உனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம், அப்பாவுக்கு கொஞ்சம், அம்மாவுக்கு கொஞ்சம். மா
என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, விளையாண்டுட்டு இருக்கோம்.
என்ன விளையாட்டு?
பருப்பு கடைஞ்சு விளையாண்டுட்டு இருக்கோம். நண்டு வருது நரி ஊறுது, நண்டு வருது நரி ஊறுது.
கையை பிடிச்சிக்கிட்டு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு நண்டு வருது நரி வருது, இந்த விளையாட்டு தான் விளையாடுவீங்களோ? ஏன் இந்த பல்லாங்குழி பாம்பு கட்ட இந்த விளையாட்டுல உனக்கு தெரியாதா? ஒன்ன தள்ள கேட்கேன்.
மாமா அதெல்லாம் உன்ன மாதிரி வயசான ஆள் விளையாடுறது. போமாமா அங்கிட்டு.
மாப்பிள்ள, நண்டு ஊறுதோ நரி ஊறுதோ இல்லையோ, நீ நல்லா ஊறல. நடத்துல நடத்துல உங்க ஆட்டுல மழை கீச்சி கீச்சி பாத்துல நண்டு ஊறி தொண்டாக்கள போயிடாம.
மாமா Black man. நரி ஊறுது.
आप अपने भांजे को संभालना, वो कहते हैं कि वो मुझसे प्यार करता है।
இருமா இரு, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியும்.
रघु,
ரகு, அந்த வெங்காயத்தை பத்தி நானும் சொல்ல வரேன். ஏன் அவன் எங்க அக்கா மோவன், அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் உன்னை வெளியே கூட்டு போயிருக்கான். கையங்கால வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டானே. உன்கிட்ட ஏதாவது சேட்டை பண்ணிருப்பான், அது உனக்கு பிடிக்கல. இதை எங்க மாமா கிட்டையும் அக்கா கிட்டையும் சொல்லியிருக்க, அவங்களுக்கு எதுவும் புரியல, அப்படித்தானே? இரு எங்க மாமா.
என்ன மாம்சே, கியா கிட்ட எந்த கத்துட்டு இருக்க போல?
ஆமா, ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்கேன், தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன். ஆக்கம் கட்டவனே, அவனை வெளியே கூட்டிட்டு போய் என்ன பண்ண நீ அப்படின்னா?
டூ முள் குத்திங். ஓ உனக்கு ஹிந்தி தெரியாதோ? ரெண்டு முள்ளு குத்திருச்சு மாமா.
உன்னைய குனிய வச்சு குத்திங். ஏன்னா கூறு கட்ட பையல அந்த புள்ள கத்திக்கிட்டு கிடக்கல, அந்த புள்ளைய கூட்டு போய் என்ன சேட்டை பண்ணா? இரு உங்க அப்பனை கூப்பிடுறேன்.
அப்பா,
இல்ல உங்க அப்பனை நான் தானே கூப்பிடணும், நீ எது கூப்பிடுறா?
என் முன்னாடியே அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கியே,
ஏல அறிவு கட்டவனே, அந்த புள்ளைய நான் இப்ப கைப்பிடிச்சிட்டேன்.
இப்ப என் கண்ணு முன்னாடி தானே பிடிச்சா? உனக்கே இது நியாயமா?
ஐயா ரகு, இப்ப நீ இப்படி திரும்பிட்டியா? அம்மா, அந்த பிள்ளைக்கு எத்தனை முள்ளு குத்தி இருக்குன்னு சொன்ன?
ரெண்டு முள்ளு மாமா.
4 முள்ளு உனக்கு குத்தி இருக்குமா? நான் சொல்றேன், எக்கேடு கட்டு போய் தொலைங்கடா நார பயலுங்க.
அப்படி சொல்லு, இதை தானே எதிர்பார்த்தேன்.
आप मामा भी समझ नहीं पाए, मामा जी भी भाग गए। मैं कैसे समझाऊं? भगवान।
என்ன சொல்லுவியாடி? சொல்லுவியா? சொல்லுவியா? என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் ரொம்ப மோசமானவன். சொல்லுவியா? சொல்லுவியா? ஐயோ தயவு செய்து வெளியே சொல்லிடாத கியா.
नो रघु।
என்னம்மா என்னாச்சு?
இந்த பிள்ளை பேசுறது ஒண்ணுமே புரிய மாட்டுது, என்னன்னு கேட்டு சொல்றியா?
ओ हेलो मिस्टर, तुम्हें मुझसे प्यार हुआ था ना? अब बोलो। हेलो, ओए रघु, मैं तुमसे बात कर रही हूँ। अपनी माँ के सामने बोलो कि तुम्हें मुझसे प्यार हुआ था।
இப்படி தாண்டா வந்ததுல இருந்து கக்கற புக்கற கிக்கிரி புக்கிரின்னு கிய்யா கிய்யான்னு பேசிக்கிருக்கா. ஒரு மண்ணும் புரிய மாட்டுது.
மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இவ்வளவு ஊரை சுத்தி காமிக்கும் போது ரெண்டே ரெண்டு முள்ளு காலில் குத்திருச்சு, அதை தான் அப்படியே சொல்லி காமிச்சிட்டு இருக்கா.
அடச்ச, இவ்வளவுதானா? எங்க உன் மாம? எலே வெள்ளச்சாமி,
மாம்சே
ஏக்கா
இங்க வாடா, போய் ரெண்டு எருக்கிளஞ்செடிய புடுங்கிட்டு வா.
என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்துறா?
இங்க வாங்க.
आंटी,
வாங்க வாங்க.
கரிஷ்மா,
ஐ
ஏய், நீ எங்க போற?
என்ன நடந்துச்சுன்னு கேட்கலான்னு போறேன்.
அதத்தான் நான் கேட்க போறேன்ல, பேசாம நில்லு. தம்பி, என்னடாச்சு?
பா, இவங்க காட்டுக்குள்ள போகும்போது ஜீப் டயர் வெடிச்சிருச்சுப்பா.
சரி,
டயர் மாத்த 2 நாள் ஆகுமா? அந்த காட்டுக்குள்ள இவங்களை அப்படியே விட்டுட்டு வந்தா பிரச்சனை ஆயிரும்ல.
இதுக்கு மேல இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வரணுமாக்கும்.
அதான் நான் நினைச்சேன். கொடியேத்தும் போது பிள்ளை வீட்டுல இருந்தா, திருப்பி காப்பு கட்டும் போது வீட்டை விட்டு வெளியே போனா சாமி குத்தம் ஆயிராதா? நம்ம சாமி துடியான சாமி இல்லையா? அதான் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருச்சு. சரி சரி விடுங்க. 2 நாள்ல நம்ம கோயில் திருவிழா. இங்க கடாவட்டு ஆட்டம் பாட்டம்னு எல்லாம் இருக்கு. இருந்து சந்தோஷமா கும்பிட்டு பிறகு ஊருக்கு போகட்டுமே. என்ன நான் சொல்றது? ஏமா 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 இருமா, எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம். எல்லாரும் உள்ள வாங்க.
வா உள்ள போலாம்.
அம்மா போங்க, எல்லாரும் உள்ள
வாங்கம்மா.
கோ ஜா கோ.
போங்க. டீச்சர் பெட்டி பெருசா இருக்கு, ஆட்டாம போங்க. ஏ மாப்பிள, நீ எங்களை போறா?
சொல்லு மாமா.
இங்க வா இப்படி. ஆமா, நீ மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய கில்லாடியா இருக்க? காதுக்குள்ள கட்டெரும்பு விடுறதுல இருந்து கார் டயர் வெடிக்கிற வரைக்கும் புது புது ஐடியாவா கண்டுபிடிக்க.
நான் என்ன ஏன் ஆளை மட்டுமா கூட்டு வந்திருக்கேன்? உனக்காக டீச்சரையும் சேர்த்து தானே கூட்டு வந்திருக்கேன்.
இந்த ஒரு விஷயத்துல தான்ல உன் மேல எனக்கு பெரிய மரியாதையே வந்திருக்கு.
ஓகே மாமா.
மாப்பிள, ஒரு சின்ன ஐடியா ஒண்ணு கொடுக்கியா?
சொல்லு மாமா.
அந்த டீச்சரை மசிய வைக்கிறதுக்கு ஒரு பிளான் ஒண்ணு சொல்லி கூட.
அட இவ்வளவுதானே?
இதையே இனிமே ஃபாலோ பண்ற மாதிரி. சரி வரட்டா?
மாமா, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்றேன் மாமா.
என்னடா கண்ணா, டீச்சரை கூட்டு வந்ததுக்கு சட்டை வேணுமா உனக்கு?
அடச்சி, இந்த கியா பொண்ணு எப்ப பார்த்தாலும் அவங்க அப்பா அம்மா கூடவே சுத்திட்டு இருக்கு. அவங்களை எப்படியாவது பிரிச்சு என் கூட செட் பண்ணி விடு மாமா.
நான் உனக்கு மாமா.
ஆமா.
டீச்சர் இங்கதான் இருக்கு. இந்த வரேன். கரடியா? மனிதன் என்ன போரடிக்குதா?
நம்பிட்டேன்.
அதான் புறாவுக்கு இற போடுறியோ? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடுவோமா?
என்ன விளையாட்டு?
புது விளையாட்டு, பிரம்மாண்டமான விளையாட்டு.
ம் ம்
கையை கொஞ்சம் நீட்டுமா? வாயத்துற.
ஆ
எவ்வளவு பெருசா இருக்கு.
ம் ம்
அதெல்லாம் ரொம்ப பழைய விளையாட்டு. நான் உனக்கு புதுசா சொல்லி தரட்டுமா?
ம்.
அஜக்கா,
என்ன தவளை விளையாட்டா?
இது வேற விளையாட்டு. வா. அஜ மேல வாமா.
ஆ
ஏ வா. இந்த கிண்ணி எதுக்கு கையில வச்சுக்கிட்டு காலை தூக்கி மேல வைக்கியா?
ஆ ஆ அங்கேயா?
விளையாட்டு இது புது விளையாட்டுமா. தூக்கி வையி.
ம்
இல்ல வையில நல்லா இருக்கும்.
ஆ
அப்படி வையி. விளையாட்ட ஆரம்பிப்புமா?
ம்
இப்ப பாரு. பருப்பு கடமா பருப்பு கடை, பருப்பு கடமா பருப்பு கடை.
ம்
இது சோறு, இது குழம்பு, இது கூட்டு, இது பாயாசம், இது அப்பளம். கொஞ்சோல எடுத்து உங்க அம்மா கொடு, கொஞ்சோல எடுத்து உங்க அப்பா கொடு, கொஞ்சோல எடுத்து உனக்கு, கொஞ்சோல எனக்கு. கழுவி கழுவி காக்காய்க்கு ஊத்து, கழுவி கழுவி குருவிக்கு ஊத்து, மீதி இருக்கிற கழுவிக்கு மாமன் வாயில ஊத்து. இப்பத்தான் விளையாட்டோட முக்கியமான கட்டம்.
என்ன பண்ண போறீங்க?
பொறு சொல்றேன். நண்டூருது நரிவூருது நண்டூருது நரிவூருது நண்டூருது நரிவூருது நண்டூருது நரிவூருது.
மாமா, யோ மாமா, நீ எங்கேயே கிச்சு கிச்சு முட்டுவ?
ஏன் எங்கேயா காட்டிட்டு போற? உழைக்கிறல நீ அந்த பிள்ளையோட விளையாடும் போது நான் வந்து ஏதாவது சொன்னா?
யோ அதெல்லாம் விட மாட்டேயா.
நண்டூருது நரிவூருது நண்டூருது நரிவூருது நண்டூருது நண்டூருது.
யோ விட மாட்டேன், விட மாட்டேன்.